எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம நாச்சியார் திருமொழியில பதினாலாவது பதிகம் பட்டி மேய்ந்து என்று ஆரம்பிக்கிற இந்த பாசுரங்கள்ல இன்னைக்கு நம்ம எட்டாவது பாசுரத்தை நம்ம இன்னைக்கு அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். வெளிய சங்கு ஒன்று உடையானை, பீதக ஆடை உடையானை, அலி நன்கு உடைய திருமாலை, ஆழியானை கண்டீரே. களிவண்டி எங்கும் கலந்தார் போல் கமழ் பூங்குழல்கள் தடந்தோள் மேல் மிளிர நின்று விளையாட விருந்தாவனத்தை கண்டோமே. நல்ல கையில ஒரு வெளுத்த சங்கு ஒண்ணு வச்சுட்டு இருப்பான். பீதக ஆடை உடையானை, இடுப்புல நல்ல மஞ்சள் துணி, அவன் ஸ்பெஷல் கலரை தான் அதை கட்டின்னு இருப்பான். அழி நன்கு உடைய திருமாலை, நல்ல எல்லார் மேலையும் கருணை காருண்யம் தயவு போன்ற நல்ல குணங்கள் கொண்டவன். ஆழியானை கண்டீரே, கையில சக்கரம் கூட வச்சுட்டு இருப்பான் இன்னொரு கையில. அப்படிப்பட்டவனை எங்கேயாவது நீங்க பாத்தீங்களா? கையில சங்கு இருக்கும். நம்ம சொல்றோம்ல, காணவில்லை போட்டு மஞ்சள் உடை உடுத்தி சென்றார், கையில் மச்சம் இருக்கும். அது போல கையில சங்கு இருக்கும், மஞ்சள் உடை உடுத்தி இருக்கிறார், எல்லார்கிட்டையும் அன்பா தயவா இருப்பார், கையில சக்கரம் கூட வச்சிருக்கிறார். இப்படிப்பட்டவங்களை யாராவது பாத்தீங்களா? களிவண்டு எங்கும் கலந்தார் போல், வண்டு தேன் குடிக்கிற வண்டு அப்படியே இங்க அங்க அங்க ஓடுதான். எங்க ஓடுதுன்னு கேட்டா கமழ் பூங்குழல்கள் தடம் தோல் மேல், நிறைய தலையில பூவெல்லாம் வச்சிருக்கான். அவனுடைய தோலை சுத்தி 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 அந்த வண்டுகள் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. மிளிர நின்று விளையாட, தேன் உண்ட வண்டு என்ன பண்றது? கொஞ்ச நேரம் சுத்துறது, டயர்டாகி திருப்பி உக்காந்துக்கிறது, திருப்பி சுத்துறது உக்காந்துக்கிறது. அப்படிப்பட்டவனை நீ சொன்ன அடையாளத்தோட விருந்தாவனத்தை கண்டோமே, விருந்தாவனத்துக்கிட்ட நாங்க அவனை பார்த்தோம் அப்படின்னு சொல்றான். வெளிய சங்கு ஒன்று உடையானை, பீரக ஆடை உடையானை, அலி நன்கு உடைய திருமாலை, ஆழியானை கண்டீரே. களிவண்டி எங்கும் கலந்தார் போல் கமழ் பூங்குழல்கள் தடந்தோள் மேல் மிளிர நின்று விளையாட விருந்தாவனத்தை கண்டோமே. இதுதான் எட்டாவது பாசுரம். இந்த எட்டு பாசுரங்களையும் நீங்க சேவிக்க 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 நமக்கு எந்தவித குறைகளும் இல்லாம நாமளும் ஆண்டாள போல பெருமாளுக்கு அணுக்க தொண்டர்களா, மிக நெருங்கிய தொண்டர்களாக நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கட்டாயம் பெருமாள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டாவது பாசுரத்தை நான் இந்த செஷனையும் முடிச்சுக்கிறேன். அடுத்த செஷன்ல நம்ம ஒன்பதாவது பாசுரமும் அதனுடைய அர்த்தங்களை நம்ம சேவிக்கலாம். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.